இலங்கையில ஈழத்துல இருக்கிறவர்கள் மிகவும் கொடூரமானவர்கள். இந்த மண்ணுல யாராவது கால் வச்சா அந்த மண்ணுல கால் வைக்கக்கூடியவர்களுக்கே பிடித்து உண்டு விடக்கூடிய மாதிரியான ஒரு கொடூரர்கள். இப்படியாக சித்தரிச்சு ஒரு படம் ஒன்று இந்தியாவில வெளிவந்திருக்குது. அந்த படத்தின் பெயர் தான் கிங்டம். விஜய் தேவர்கொண்டாட்ட நடிப்புல கடந்த சில தினங்களுக்கு முதல்ல இந்த திரைப்படம் வெளியிட்டு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த படத்துக்கு எதிரா இப்ப பல்வேறுபட்ட தரப்பினர்களும் கொதிச்சு எழும்பிக் கொண்டே இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த திரைப்படத்துல ஈழ தமிழர்களை மிகவும் ஒரு கொடூரமானவர்களாகவும் இந்த ஈழ தேசத்தை ஒரு கொடூரமான மண்ணாகவும் சித்தரிச்சு காட்டி இருக்கிறது தான் இத்தனைக்கும் காரணமா இருக்குது. உண்மையில பார்த்தோம்னா அந்த படத்துல, அதாவது அந்த விஜய் தேவர்கொண்டா நடிப்புல வெளிவந்திருக்கிற அந்த கிங்டம் என்ற படத்துல அது எப்படியான ஒரு கதைக்கருவுன்னு சொல்லி சொன்னால், அதுல ஒரு தீவு ஒன்று காட்டப்படுகின்றது. அந்த தீவு வந்து இலங்கை தீவு. அதுலயும் குறிப்பா அதுல ஒரு தேசம் ஒன்று காட்டப்படுது, அது ஈழ தேசம். அந்த தேசத்துல இருக்கிற மக்கள் வந்து ஒரு கொடூரமானவர்கள். அவர்களினுடைய தேசத்துக்கு யார் வந்தாலும் அவர்களை மிகவும் கொடூரமாக சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு கொடூரர்கள் என்ற மாதிரி அந்த படம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு இப்ப பல தரப்பட்டவர்களும் ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சு கொண்டிருக்கணும். ஏனென்று சொல்லி சொன்னால், எல்லாருக்கும் தெரியும் ஈழ தேசம் எப்படிப்பட்ட ஒரு தேசம் என்று சொல்லி தெரியும். இன்றைக்கு வரைக்கும் இழந்த தங்களோட உறவுகளுக்காக நீதியை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒரு தேசத்தை இப்படி ஒரு சினிமா சித்தரிச்சு காட்டுன்றதை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆனா இன்னும் ஒரு புறம் பார்த்தால் இது வந்து ஒரு சினிமா தானே. அந்த டிஸ்கிளைமர் போடப்படைகளே அதுல சொல்ற விஷயம் வந்து இது யாரையும் சித்தரிக்கவில்லை குறிப்பான்னு சொல்லிடும். ஆனா சித்தரிக்காமல் இருந்தாலும் கூட அதுல காட்டப்படுற விஷயங்கள்ன்றது எவ்வளவு தூரம் தாக்கத்தை செலுத்தும். உண்மையில உங்களுக்கு தெரியும், இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள சினிமான்றது வேறு, அது ஒரு வணிக ரீதியா முன்னேறி கொண்டு வர ஒரு சினிமா. ஆனா ஈழத்துல ஒரு தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்பதான் இது வளர்ந்து கொண்டு வர சினிமா. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சினிமான்றது அப்படி இல்லை. சினிமாவில வந்தவர்கள் கூட இன்றைக்கு வந்து அரசியல் பிரபலங்களாக இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு நாட்டின் முதலமைச்சர் தெரிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவினுடைய சினிமான்றது இருந்திருக்கின்றேக்குள்ள இந்திய மக்கள் அந்த சினிமாவை எப்படி பார்க்கணும்ன்றது பெரிய விஷயம். இப்படி நாங்க பார்த்தோம்னு சொன்னா இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஈழத்துல இருக்கிற மக்களை வந்து அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு எப்படி காட்டுகின்றார்கள் என்றது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்படி இருக்கைக்குள்ள ஈழத்தவர்கள் இவ்வளவு கொடூரமானவர்கள் என்று சொல்லி ஒரு திரைப்படம் மூலம் அங்கு அப்படி ஒரு சித்தரிப்பு போகைக்குள்ள நாளைக்கு நிச்சயமா ஈழத்தவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் என்று சொல்லி ஒரு முத்திரையோடு அங்க குத்தப்பட்டு விடும் அங்க இருக்கிற மக்களால. அப்படி இருக்கைக்குள்ள இப்ப உண்மையான ஒரு பக்கத்தை ஒரு சினிமா ஊடாக காட்டைக்குள்ள அது ஒரு நல்ல விஷயம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆனா இல்லாத ஒரு விஷயத்த சித்தரிச்சு இருக்கிற மாதிரியே காட்டுறது சினிமா மூலம்ன்றது அது மிகவும் ஒரு கேவலமான ஒரு விஷயம்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது மாதிரி நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்ப தொடர்ச்சியா வந்து ஈழத் தமிழர்கள் எப்படிப்பட்ட ஒரு இன அழிப்பின்ற உச்சத்துல இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு செம்மணி புதைகுழி விவகாரம் போய்கொண்டிருக்குது. செம்மணியில எங்கண்ட ஈழத் தமிழர்கள் கொன்று கொத்து கொத்தாக குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுக்கான சர்வதேச நீதி விசாரணை வேணும் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் எங்கண்ட காணாமல் போன உறவுகள் வந்து தெரு தெருவாக இருந்து தங்களோட போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். அந்த கண்ணீர் சிந்துகின்ற கண்ணீருக்கு எவ்வளவு ஒரு விலை இருக்க வேண்டும். அப்படி இருக்கேக்குள்ள எங்கட ஈழ தேசத்துல நடந்த வலிகளை நீங்கள் உங்களோட திரைப்படம் மூலமாக காட்டுகின்றீர்களோடு கேட்டா நிச்சயமா கிடையாது. அப்படி எங்களுடைய வலிகளை பேசுறதுக்கு தயார் இல்லாத உங்களுடைய இந்திய சினிமா இன்றைக்கு வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இவ்வளவு பெருசாக்கி பேச வேண்டிய தேவை என்றால் மிக மிக கேவலமான ஒரு விஷயம். நாங்கள் வந்து இந்திய சினிமாவை ரசித்து கொண்டிருக்கிறோம், இந்திய சினிமாவை நாங்க விரும்பி பார்க்கிறோம். அப்படி இருக்கேக்குள்ள இங்க இருக்கிற மக்கள் இந்திய சினிமாவுக்கு அவ்வளவு தூரம் அடிமையா, அவ்வளவு தூரம் மோகத்தோட இருக்கேக்குள்ள உங்களுடைய இந்திய மக்கள் அவ்வளவு தூரம் அதுக்கு அடிமையா இருப்பினும் அப்ப நீங்க ஈழத்தவர்களை எப்படி ஒரு கேவலமா காட்டுறீங்கன்றது மிக மிக வேதனைக்குரிய விஷயம். நேற்றைய தினம் இந்த கிங்டம் திரைப்படம் வந்து தமிழகத்துல ஒரு இடத்துல வந்து திரையிடல் செய்யப்படக்குள்ள நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களினுடைய அந்த குழுவினர் என்ன செய்திருக்கிறோம், அந்த திரைப்படத்திற்கு எதிராக கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். உண்மையில இப்ப சில அரசியல் கட்சிகள் இந்தியாவில இருந்து சில அரசியல் கட்சிகள்ல இருந்து இப்படியான கண்டனங்கள் என்று தெரிவிக்கப்படுறது வரவேற்கத்தக்க விஷயம். உண்மையில இந்த தமிழர்களுக்காக தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கின்றவர் சீமான். அந்த அடிப்படையில இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த செயற்பாட்டை வந்து வரவேற்றுக் கொண்டுதான் பெரியணும். தொடர்ச்சியா ஈழத்தவர்களை, அதாவது ஈழ தேசத்துல இருக்கிற தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி ஈழ தேசத்துல வந்து இருந்து பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். வெறுமனே அங்க இருந்து கொண்டு ஏதோ ஒரு வெறும் நிகழ்ச்சி நிரலுக்காக இப்படியான ஒரு திரைப்படத்தை உருவாக்குறதுன்றது மிக மிக ஒரு கேவலமான விஷயம். இன்றைக்கு கூட இந்த செம்மணி அவலத்தை மாதிரி எத்தனையோ புதைகுழிகள் எங்கண்ட ஈழ தேசத்துல இருக்கு, அதை பற்றி பேசுங்க, எங்கண்ட இனத்தின் வலியை பற்றி பேசுங்க. அப்படி பேச தயாராக இல்லாத இந்த சினிமா எங்களை ஈழத்தவர்களை இப்படி காற்றுன்றது எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள இயலாது. இதை பார்த்ததுல இருந்து உண்மையில சரியான ஒரு கோபம் தான் வந்தது. நாங்க ரசிக்கிற ஒரு சினிமா அப்படி இருக்கேக்குள்ள இந்த விஷயங்கள் வந்து எவ்வளவு தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் இல்லையோ. இந்த அடிப்படையில இந்த ஒரு விஷயம் பேச வேண்டும் அப்படி என்று சொல்லி நான் நினைத்தேன். நான் இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் நிச்சயமா பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படியான ஒரு சினிமாவை வந்து நாங்கள் நிச்சயமா ஊக்குவிக்க கூடாதுன்றது வந்து என்னுடைய ஒரு பெரிய கருத்தா இருக்குது. சினிமா தானே என்று சொல்லி இதை கடந்து விட்டு போகல. அது ஏனெண்டா இந்த திரைப்படத்தை ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒரு ஆள் பாக்குதண்டேக்குள்ள அப்ப ஈழத்துல இப்படித்தான் இருந்திருக்கு அப்படி என்று சொல்லி இது ஒரு வரலாறா போயிடும். அப்படி ஒரு வரலாறா இது போறதுக்கு விடக்கூடாது அப்படின்றதுக்கு. அப்ப இதுல இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் பார்க்கணும் என்னண்டா, இப்ப இந்த தணிக்கை குழு ஒண்ணு இருக்குதானே, அப்ப இந்த தணிக்கை குழுன்றது இந்த திரைப்படத்தை பார்த்து இந்த விஷயங்களை ஏன் தணிக்கை செய்யலை என்ற ஒரு பெரிய விஷயமும் இருக்கு. அப்ப அந்த தணிக்கை குழுன்றது என்ன விஷயத்துக்காக இருக்குதுன்னு சொல்லி இல்லையென்று சொன்னா அவர்களுக்கும் இந்த ஈழத்தை பற்றி ஒன்றுமே தெரியலையான்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படி இருக்கைக்குள்ள இது எல்லாம் ஒரு பெரிய ஒரு கொதிப்பான விஷயம் தான். இது இப்படி இருக்கைக்குள்ள அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு, இலங்கை நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி இருந்தது. நேற்றைய தினம் ஆரம்பமாகி இருந்தது, இன்றைய தினமும் அது நடந்து கொண்டிருந்தது. நேற்றைய தினம் இந்த அமர்வில நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது சொல்லி இருந்தார், இந்த செம்மணி புதைகுழி வந்து வெறுமனையே ஒரு காதால் வந்த செய்தி அப்படி என்று சொல்லி நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவிச்சிருந்ததை அவர் நேற்றைய தினம் சொல்லியிருந்தவர்.
எங்களுடைய செம்மணி அஹ், மினிவலை அல்லது வந்து எங்களுடைய அஹ், செம்மணி புதைகுழி தொடர்பாக ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் அண்மையில சொல்லியிருந்தார், இந்த செம்மணி புதைகுழி ஒரு காதால் சொல்லப்பட்ட செய்தி, ஒரு ஹியசே, ஆனால் இது உண்மையான விடயம் அல்ல, கொலை செய்யப்பட்ட விடயம் அல்ல. இன்று வரைக்கும் நூற்றி ஐம்பது எலும்புக்கூடுகள் வந்திருக்கிறது. எங்களுடைய உடலங்கள், எங்களுடைய ரத்தங்கள் அங்கே புதைக்கப்பட்டு இப்போது மீண்டும் தோண்டி எடுக்கப்படுகிறது. எங்களுடைய வலிகள் அதோடு சேர்ந்து எடுக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை கேட்டுக்கொண்டு.
இந்த ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிற மாதிரி இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அப்படி சொல்லவில்லை என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு சிறிய விளக்கத்தையும் கொடுத்திருக்கின்றார்.
நேற்றைய தினம் நீதி அமைச்சர் கூறியதாக ஒரு பொய்யான தகவல்களை சக பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பின்னேரத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஏனென்றால் காது வழி செம்மணியில் நடந்த ஒரு புதைகுழியை காது வழியாக வந்தது என்று அவர் கூறியதாக இல்லை, அவ்வாறு கூறவில்லை. ஏனென்றால் நான் அந்த இடத்தில் இருந்திருந்தேன். ஏனென்றால் நீதியமை கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருந்தார், மண்டதீவில் புதைகுழி இருக்கிறது, இவ்வாறு நடை இருக்கிறது, மண்கும்பானில் இருக்கிறது என்று ஒரு கருத்தை தெரிவித்த போது எங்களது நீதி அமைச்சர் கூறியிருந்தார், இவ்வாறான தகவல் காது வழியாகத்தான் வருகின்றன, அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் சட்டத்துறையை நாடுங்கள் அல்லது குற்றப்புலனாய்வுத்துறைக்கு நீங்கள் வழக்குகளை தொடருங்கள். வழக்குகளை தொடரும் போது அதுக்கான நடவடிக்கையை தாங்கள் எடுப்பதற்கு தாயத்தமாக இருக்கின்றோம் என்று தான் கூறியிருந்தார்கள். ஆனால் இங்கே இருந்தவர் ஒரு புள்ளியான திசையை வழி நடத்தினார். எங்களோட நீதியமைச்சர் சொல்லியிருந்ததாகவும் செம்மணி படுகொலை காது வழியாக வந்த தகவல் என்று எமது அரசாங்கத்தில் தான் அதுக்கான நிதிகளை கூட விடுவித்து இன்று நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறான பார்லிமெண்ட் பாராளுமன்றத்தில் பிழையான வகையில் மக்களுக்கு கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறார்கள். ஆனால் மக்கள் உணர்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. என்றும் உண்மை வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.
இப்படியாக எங்களுடைய ஈழ தேசத்துல நடந்த இந்த விஷயங்களுக்கு, அதாவது ஈழத்துல நடந்த இனப்படுகொலைக்கும் அந்த அவலங்களுக்கும் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் நீதியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நேரத்துல இன்றைக்கு நாங்கள் பேசுற மிகப்பெரிய ஒரு விஷயம் அதுதான். அதாவது எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேணும் அப்படி என்று சொல்லித்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனா இன்னும் ஒரு வேதனையான விஷயம் என்னண்டா, இப்ப இந்த சம்பவம் மூடி மறைக்கப்படணுமெண்டா இந்த சம்பவத்தை விட மேலதிகமா இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று கிளம்பினா இந்த சம்பவத்தை மறக்கிற ஒரு கேவலமான சமூகத்துல நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அப்படி எங்களுடைய இனத்தின் இந்த வேதனைகள் எல்லாம் இலகுவில மூழ்கடிக்கப்படக்கூடாது. நிச்சயமா இது அடுத்த ஒரு பெருவழிக்கு வந்து இதற்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேணும் என்றுதான் எல்லாற்றையும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. தொடர்ந்தும் பல விஷயங்களை பற்றி கதைப்போம். கடந்த நாட்கள்ல இருந்து நாங்கள் அதிகளவான உழைப்பை எங்களோட காணொலிகளுக்குள்ள போடுறோம். ஆனா அதற்கான பார்வையாளர்களை எங்களோட பெற்றுக்கொள்ள முடியலன்றது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். காரணம் என்னன்னு தெரியல.
அஹ் இருந்த பொழுதிலும் தொடர்ந்தும் அஹ் எங்கண்ட இந்த விஷயம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். காணொளிகளை பதிவேற்றது இன்றைக்கு ஒரு நாள் நாங்க சக்சஸ் ஆகுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில அஹ் தொடர்ந்தும் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு எனக்கு தரணும்னு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளை.